வணக்கம், மாலை வணக்கம். மாலை வணக்கம். எல்லாம் என்ன போடுங்க பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள். மழை வர மாதிரி இருக்குது. வருதா என்னன்னு மாடெல்லாம் பாவம் மேயுது. மழை வராங்காட்டி அதான் கொஞ்சம் வயிற்றுக்கு மேய்ஞ்சிக்கிச்சுன்னா அது கட்டி விட்டா அப்படியே படுக்கும் பாவம். நாம் எப்படி சாப்பாட்டுக்கு அலையிறோமா விதவிதமாக, அது மாதிரி அதுவும் பாவம் பல புல்லுகளை தொலவி தொலவி சாப்பிடுது. மேலே வேற ஏரோப்ளான் போகுது. அதான் பார்த்துக்கோங்க எவ்வளோ நீட்டாக போகுது. ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு பொழுது நிற்கும் போயே இருக்குது. 24 மணி நேரமாக ஏரோப்ளான் போயிட்டே தாங்க. இந்த மலங்காட்டில் இருந்துக்கிட்டு சரி அப்படி போ, குடிக்க தண்ணி இல்லாத ஒன்றும் இல்லாத எக்க போகிறாக்குது. மனுஷனுக்கு வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது. விட்டுட்டு செட்டில் ஆயிடணும் எங்கேயாவது. இந்த ரயில் ரோடு வந்துச்சு, தடம் இல்லாத போச்சு, பெருத்த குடைச்சல். அங்கே ஒன்று மேயுது, குட்டி குட்டி கன்றுக்குட்டி மேயுது. அதுவும் பாவம் இருக்குது. அதை தொல்லை பண்ணுது ஒரு நாரக்கொக்கு. கிட்ட போய் அதை மேயறதுக்கு விடாத பண்ணுது. ஏ நாரக்கொக்க வந்தேன்னு வைய தட்டி வறுத்து போடுவேன். ஒழுங்காக ஓடி போயிரு. கன்றுக்குட்டி ஒழுங்காக விட்டு மேயிட்டோம். உனக்கு இறையே இல்லை, கன்றுக்குட்டிக்கிட்ட தான் உனக்கு இறக்குதே. ஏ நாரக்கொக்க ஒழுங்காக ஓடி போயிரு, இல்லைன்னா ஒரு அடியில் கொன்று வறுத்து போடுவோம். ராத்திரிக்கு வறுத்து களி கிண்டி போடுவேன். சரிதா? ஒழுங்காக ஓடி போயிரு. அந்த கன்றுக்குட்டியை விடு மேயறதுக்கு. அது பொழுது நேரத்தில் வகுத்துக்கு ரெண்டு மேயிட்டோம்.
நீ என்ன பண்ணுற? தொலைவிட்டு இருக்கிற. அவ்வளோ மேய்ச்சலில் தொலவி தொலவி மேயிற. அதெல்லாம் கசக்குது உனக்கு. புல்லு இல்லாத கிடந்தீங்க. மழை பெஞ்சு கொஞ்சம் புல்லு வரவும் சொகுசாக தொலைவுறீங்க. மனுஷனுங்க தொலைவுறானுங்களே அப்படியே தான். காலையில் இட்லி திங்கலாமா, தோசை திங்கலாமா? நம்மளுக்கெல்லாம் காத்தால ரவுண்டு கரைச்சி கரைச்சா போதுனுக்குது. அதே இந்த டோர் அடிச்சு ஒருத்த கரைச்சி குடிச்சுவிட்டு பொழப்பு ஓட்ட வேண்டியது தான். இந்த அத்தாந்தார காட்டில் உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது பொழப்பு? தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. யாரா போடுறீங்க போடுங்க, போடாதீங்க போங்க. போட்டதை கூட ரிட்டர்ன் பண்ணிட்டு போங்க. நம்மளால் மறந்து படுத்துக்கிட்டுலாம் லைவ் போட முடியாது. நான் இந்த காட்டை, இந்த மரத்தை, மாடு கன்றுக்குட்டி தான் என்னால் காட்ட முடியும். வேறெல்லாம் ஒன்றும் முடியாது. நாரக்கொக்கை வந்தேன்னு வை, நாரக்கொக்கை கன்றுக்குட்டி மேயறதுக்கு கூட அதை பண்ணுற நீ சரியானங்க. என்ன பண்ணுறது பொழப்பு? ஒரே டென்ஷன் ஆகுது, டென்ஷன். ஒன்றையும் காணோம். வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். அந்த வாழ்க்கையில் வாலிபம் கொஞ்ச நேரம்தான். மழை இன்னைக்கும் வந்தால் பரவாயில்ல, மழையை காணோம். புல்லு பாரு, புல்லுலாம் அங்குது மேயும் தொலைய மாட்டேங்குது. நல்லா பட்ட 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 பட்டுன்னு அரிச்சல்ல. புத்தனும் சொன்ன காதல் தான், பொம்பளையனும் மோததான். அந்த வேகம் வந்துடும் போது ஒரு வேலை என்பது ஏது? இது நாலு நாலு மோகம்தான். உண்மையை எண்ணி பாரடா.
இந்த வாழ்க்கையில் உலகம் இங்கே ஏதடா, காதல் என்பது பொது உடமை. நார கொக்க, இன்னைக்கு நீ வந்து இன்னைக்கு சம்பாரம் உனக்கு ஆட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நீ ஒழுங்காக கண்ணுக்குட்டி விட்டு போக மாட்ட. இன்னைக்கு வெங்காயம் ஒழிச்சு போட வேண்டியது தான். எவ்வளோ திமிரு இருந்தால் நீ போய் அங்கே நின்றுட்டு கொத்தி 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 அந்த கண்ணுக்குட்டியை ராவடி கட்டுவ. நம்ம வறுத்து போடுறோம் கொஞ்சம். போறியா? போ போ போ, தப்பிச்சு ஓடி போயிடணும் அப்படியே. இல்லைன்னா சம்பாரம் தான். மகா ஜனங்களே, லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்கப்பா. இந்த பட்டிக்காட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். தட்டான் பறந்தாவே மழை வரும்னு நினைக்கிறேன். ஒரே நாள் உனை மானம் மேகமூட்டத்துடன் இருக்கிறது. அப்படியே ஒரே மேகமூட்டம். இதான் வேலை, மாடை மேய்ச்சி லைவ் போடுறது தான் எங்கள் வேலை. உங்களுக்கெல்லாம் இது பிடிக்காது. பார்த்துக்கோங்க, ரயில்வே பாலத்தை பார்த்துக்கோங்க. வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான், இந்த வாழ்க்கையில் வாலிபம் கொஞ்ச நேரம்தான். காதல் என்பது புது உடமை, போய் தொலைங்க. ஏ புள்ள கருப்பாயி, உள்ள வந்து படுதாயி, அடி மஜங்கொள்ளுதடி, எம்மி கொள்ளுதாடுதடி, வாதலிலே. பொழுதுனைக்கு 24 மணி நேரம் போகுதுப்பா. தாப்பா பார்த்துக்கோங்கப்பா, நான் சோக்கில் போகுது.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? இன்னும் ஒரு 500 வருஷத்துக்கு பிழைக்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு 500 வருஷம் ஆயுசு கொடுத்துருக்கணுமா? என்ன அட்டூழியம் நடக்கும், என்ன சமாச்சாரம், எவ்வளோ சொத்து சேர்த்துவாங்க, என்ன சமாச்சாரம்? நினச்சா செத்து போயிடுவோன்னு இருக்கும்போதே இப்படி இருக்குது பொழப்பு. ஒரு மனுஷன் அப்படியே வந்து ஒரு மனுஷனுக்கு 500 500 வருஷம் ஆயுசு கொடுத்துருந்தா இந்த நாடு தாங்குமா? இந்த சொத்து சேர்த்துற வேலை தாங்குமா? அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி சொத்து சேர்த்துவாங்க. அந்த ஆட்டம் ஏழைங்க இருக்கிற வரைக்கும் பொழப்பு இழுக்கிட்டு தான் இருந்தது. மனுஷனுக்கு நல்லா பொழைச்சா 100 வருஷம், நம்ம சிம்பிளாக பொழைச்சா 80. டபுள் டச்சில் தான் வந்து வேலைக்கு ஆகுது. ஏன்னா 20, 40, 60, 80, 100, 120, அவ்வளோதான் ஆயுசு. உங்களை முடிச்சிட்டு போயிட்டு.